ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா குதிரைவாலி அரிசியை வச்சு எப்படி சூப்பரான டேஸ்ட்டில் பொங்கல் செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பொங்கல் பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எஸ்ன்ட்டு, பிடிக்காதுன்னா நோன் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன். வாங்க இப்போ எப்படி பொங்கல் செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல குக்கர் எடுத்துகிட்டு அதில் முக்கால் கிளாஸ், எந்த டம்ளர் எடுத்துக்கிறீங்களோ அது முக்கால் டம்ளர் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். பேலன்ஸ் உள்ள கா டம்ளருக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரில் சேர்த்துட்டு இதை நல்லா 2-3 தாட்டி நல்லா வந்து சுத்தமாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு டம்ளர் வந்து நீங்கள் அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அந்தளவு ஊற்றுனீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்து இருக்கும். இப்போ 3 டம்ளர் தண்ணி விட்டுட்டு குக்கரை வந்து மூடி ஒரு 5 விசில் வந்து வச்சிங்கன்னா பொங்கலுக்கு வறண்டு கரெக்டான பதம் வந்து இருக்கும். இப்போ 5 விசில் வச்சு எடுத்துட்டேன். சூப்பராக வந்து குதிரைவாலி அரிசியும் பாசிப்பருப்பும் வந்து வெந்துட்டு, தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, நேரம் ஆக ஆக இது வந்து திக்காயிடும். அதால் தான் கொஞ்சம் லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பில் வந்து தாளிப்பு கரண்டி போட்டுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிப்போம். ஊற்றிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். பொரிஞ்சோடனே ஒரு 6-7 முந்திரி போல் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு முந்திரி வேணுமோ அந்த அளவு சேர்த்துங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு விட்டுட்டு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்க பொங்கலோட இதை வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம், அடி வரையும் போகிற மாதிரி. நெய் எந்த அளவுக்கு இதில் வந்து சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொங்கலோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குதிரைவாலி அரிசியும் பருப்பும் வந்து குக்கரில் வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்தாச்சு. அதால் தான் இப்போ எதுவும் உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்ல, அதே வந்து கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா நீங்கள் தூள் உப்பு சேர்த்துங்க. இப்போ சூப்பராக வந்து பொங்கல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போடுங்க. இந்த பொங்கலோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அட்டகாசமாக இருக்கும். சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக முன்னாடியே வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.